நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஞாயிற்று சந்தைத்தோப்பு பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் சித்திரை திருவிழாவை கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. அம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீக்குண்டத்தின் எதிரே எழுந்தருளி விரதம் இருந்த 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மஞ்சள் ஆடை உடுத்தி தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர்.
தீமிதி உற்சவத்தினை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீமிதி உற்சவம் முடித்த பிறகு நேராக ஆலயத்திற்குள் பக்தர்கள் வர இயலுவார்கள். அனைவரும் ஒதுங்கி நின்று ஆலயத்திலிருந்து செல்லக்கூடாது. அற்புத நிகழ்விற்கு வந்திருக்கிறீர்கள். அந்த அற்புத நிகழ்வை கண்டு சீரோடும் சிறப்போடு மனதோடு நீங்கள் செல்ல வேண்டியிருக்கிற வேதை நகர காவல்துறைக்கும் தீக்குளிக்கு உட்புறமாக நின்று சீராக பணியாற்றி வருகிற தீயணைப்பு துறையினருக்கும் நன்றி பாராட்டும் தருணம் இது. ஆக சிறந்த அற்புத நிகழ்விற்கு அவர்களுடைய முத்தாய்ப்பு மிகவும் முக்கியம். தீமிதி உற்சவ நிகழ்வினை நிகழ்த்திவிட்டு ஆலயத்தினுள் வருகின்ற காட்சி முத்தாய்ப்பாக விளங்கிக் கொண்டிருக்கிற வேலை காவல்துறை மற்றும் தீயணைப்பு விலகுகின்ற காட்சியை நாம் கண்களால் காண முடிகிறது. உங்களுடைய உடைமைகளை நோக்கியே இருக்க வேண்டும். நீங்கள்.